BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பயிற்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் that குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பெயர்ச்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எப்படி இருக்கு அப்படின்னா குரு பகவான் உங்க ராசி அதிபன் கடகத்துல போய் உச்சம் பெற்று அமர்றார். கடகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவம். அந்த 5ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா 5ஆம் பாவத்துக்கு அதிபன் 5ஆம் பாவத்துல போய் உட்காரும் போது காரகோ பாவனாஸ்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும், கோச்சாரத்துல அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. இந்த 5ஆம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா பூர்வீக சொத்து பத்து, வீடு வாசல் தோப்பு துறவு ஏதாவது இருக்கு உங்களுக்கு இன்னும் வரவே இல்லை, வந்து சேரும்.
புரியுதுங்களா? பூர்வீகத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி அப்படின்றது வந்து சேரும். குழந்தையின்மைக்காக ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேங்க, பெருசா சக்சஸே ஆக மாட்டேங்குது. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல பெரிய வந்து பாத்தீங்கன்னா வீடு இருக்குங்க, வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அங்க வந்து அந்த வீடை பராமரிக்கிறதுக்காகவே நான் சில செலவுகள் பண்ணிட்டு இருக்கேன். நிலம் இருக்கு, அந்த நிலத்தை காவல் காக்குறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. நல்ல ரேட்டுக்கு வந்தா கொடுத்துடலான்னு பாக்குறேன். நிறைய பேருக்கு அது நல்ல ரேட்டுக்கு வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்குங்க. அது கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்கு, வாய்தா மேல வாய்தா மேல வாய்தா போயிட்டே இருக்கு. எனக்கு ஃபேவரா வந்து ரிசல்ட்டே வர மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க ரீதியா மனக்கசப்பு, மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குமுறல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வெளியே சொல்ல முடியாத பல வேலைகள் எங்க பிள்ளைங்க செய்யறாங்க. எப்படி போய் வெளியே சொல்றது எனக்கு தெரியல, நான் அதனால ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன் அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கு மேல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 1 and 10, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபனே அதே அவன் தான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அவனோட பார்வை, உச்ச பார்வை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1, 9, 11 இந்த பாவத்துல இருக்கு. அப்ப 1ஆம் பாவத்துல குரு பகவானோட பார்வை. மீனம் ஆல்ரெடி நீங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வேகம் இல்லாத ஒரு விவேகமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேகத்துல நம்ம தப்பு செஞ்சுடுவோம். ஆனா மீனம் அப்படி கிடையாது, கரெக்டா செய்வாங்க. கரெக்டா ஒரு பிளான் பண்ணி அதை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்றவங்க. அதே மாதிரி ஒரு பிளான் ஏ வந்து சக்சஸ் ஆகுதோ ஆகலையோ, plan B, plan C, plan D, இப்படி 4 பிளானை வச்சு ஏதாவது ஒண்ணுத்துல சக்சஸ் பண்ணக்கூடியவங்க. நான் மட்டும் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுறது மீனம் கிடையாது, என்னை சார்ந்தவர்களும் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க மீனம் அப்படின்லாம். நிறைய வந்து சேரிட்டி பிடிக்கும். தன்னோட பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்ல செலிப்ரேட் பண்றது, தன்னோட திருமண நாளை ஒரு அனாதை ஆசிரமத்துல செலிப்ரேட் பண்றது, அதே மாதிரி தன் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்குது அப்படின்னா முதியோர் இல்லத்துல போய் சாப்பாடு போடுறது, இதெல்லாம் மீனம் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா ஈகைத்தன்மை, சேரிட்டி பண்றது ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் மீனத்தினோட எக்ஸ்ட்ராடினரி குணம். இந்த நற்குணங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகும். இன்னும் என்கிட்ட இவ்வளவு இவ்வளவு சின்ன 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 கெட்ட குணங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் மாத்திக்கணும். நான் இன்னும் பர்ஃபெக்ட் ஆகணும், நான் இன்னும் இறை வழிபாடு செய்யணும், நான் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கணும், 4 பேருக்கு சேவை பண்ணணும், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இதெல்லாமே ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாருங்க, 9ஆம் பாவம் அதிர்ஷ்டஸ்தானத்துல உச்ச குருனோட பார்வை. மீனராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்துல எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் சாலிடா குரு கொடுப்பார். அது 10 ரூபான அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்ல 10 கோடி ரூபான அதிர்ஷ்டமானா இருக்கலாம். நீங்க உங்களோட தொழிலு, உங்களோட படிப்பு, உங்களோட வாழ்வாதாரம், இதை பொறுத்து ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். மீனம் பெருசா வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடியவங்க கிடையாது. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால இயற்கையாவே மீனம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆஸ்பீஷியஸான ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம். புரியுதுங்களா?
அப்ப ஒரு அதிர்ஷ்டமான ராசி மீனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசிக்கு மேக்சிமம் வந்து அதிர்ஷ்டம் ஃபேவர் ஆகும். லைஃப்ல ஒரு பகுதி சாலிடா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஃபேவர் ஆகும். ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய நேரம் வந்து பாருங்க, ஒரு பகுதியில எதிர்நீச்சல் போட்டு போட்டு சலிச்சு போயிடும், அந்த மாதிரி இருக்கும். பட் பியாண்ட் that வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது சாலிடா ஃபேவர் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல உச்சகுருனோட பார்வை. மீனராசி அன்பர்கள் உங்களோட அக்கா அண்ணன் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சொந்த அக்கா அண்ணன் இல்லைனாலும் சித்தி பெரியம்மா பையன், சித்தி பெரியம்மா பொண்ணுங்க, இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா டெவலப் ஆகும். அதனால அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஏன்னா உங்க புத்திசாலித்தனத்துக்கு தொழில் டெவலப் ஆகுறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, லாபம் நிறைய வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. பியாண்ட் that ஏழு நாட்டு சனி ஜென்ம சனியில இருக்கீங்கன்றதுனால கொஞ்சம் ஹிண்ட்ரன்ஸ் இருக்குதான் செய்து. ஆனா ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அவரோட வக்ர பார்வையும் குருனோட உச்ச பார்வையும் அவர் மேல விழுது அப்படின்றதுனால நல்லிஃபை ஆயிடுது. ஸோ பெருசா கவலைப்பட வேண்டாம். எக்ஸ்ட்ராடினரி ஒரு லாபம் அப்படின்றது நீங்க செய்யக்கூடிய தொழில வரும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த எக்ஸ்ட்ராடினரி லாபம் அப்படின்றது என்னங்க, லாரியை வச்சு அள்ளி அள்ளி போட்டுக்கிற மாதிரி வருமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னா நான் முன்னமே சொன்னேன், அவங்க உங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க உங்களோட படிப்பு, அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏத்த மாதிரி லாபம் அப்படின்றது வரும். இவ்வளவாவது லாபம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? உங்க சுய ஜாதகமும் நல்லா இருக்கு, இப்ப நடக்கக்கூடிய தசையும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னா நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி நீ நினைப்பீங்க பாத்தீங்களா, நம்மளுக்கு என்னங்க மூட்டை மூட்டையா நம்ம லாபத்தை சம்பாதிக்கலாமா, ஒரு அறு அறுத்துடலாமா, அதே மாதிரி லாரியில அள்ளின்னு போலாமா, அந்த மாதிரி கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து கோச்சார பலன் சாலிடா நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆக இந்த குரு அதிசாரம் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.